Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் ExArmy ஐயா அவரது வேம்பாருடைய ஐயனா துணையோடு வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை.
அப்போ வீரர்கள் கவனம், மாடு வெள்ளக்கோட்டுக்கு வெளியில வருது, வெள்ளக்கோட்டுக்கு வெளியில வரும் மாடு பாத்துக்கோங்க, வெள்ளக்கோட்டுக்கு வெளியில வரும், கவனம் கவனம். வெள்ளக்கோட்டை தாண்டி மாடு வருது, இப்ப பாத்துக்கோங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ பிளம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினை குழம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கீழ கருமலுக்கு பெருமை சேர்த்திடவா,
வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா,
வேம்பாருடைய துணை, வேம்பாருடைய ஐயனா துணையோடு ExArmy ஐயா அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடா.
வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் விரட்டுகிற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அதை வம்பு கிழிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களில் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார், வெற்றி பரிசை நிலை நாட்டினார். வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டு யமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட RS மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற சூரமடை புனித குழந்தை தெரசாமாள் ஆலய பெருவிழாவினை முன்னிட்டு சூரமடை ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் ஸ்ரீ வேம்பாருடைய ஐயனா துணையோடு ExArmy ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டு வரும் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கீழ கருமலுக்கு பெருமை சேர்த்திடவா,
வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காணிக்கையில கை வைக்க கூடாது, காணிக்கையை புடுங்க கூடாது. சீட்டியடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வண்டவாசி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கீழ கருமலுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கீழ கருமல் ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சூரமடை மண்ணிலே துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, இல்லை 9 கல்லூரி மாணவர்களா? தம்பி வெள்ளக்கோட்டுக்கு வெளியில வரும் மாடு கவனம், வெள்ளக்கோட்டுக்கு மாடு வெளியில வருது, கவனம் கவனம். வெள்ளக்கோட்டை விட கூட இருக்கு, வேணா பாத்துக்கோங்க. கவனம் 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 கவனம். சீட்டியடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தம்பி காயமா?
ஆடுங்க ஆடுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சச்சூடு உட்காருங்க, சச்சூடு உட்கார்ந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அண்ணன் ஆதித்தன் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பி கொட்டிக்குளம் கருப்பசாமி குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சூரமடை மண்ணிலே துடி துடிக்கின்ற காளையா
அதை துடி துடிக்க வைக்க வந்த 9 வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கீழ கருமல் ஸ்ரீ வேம்பாருடைய ஐயனார் துணையோடு எக்ஸ் ஆர்மி ஐயா அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையனை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் வண்டவாசி மண்ணின் மைந்தர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இந்த வடமஞ்சி வேட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற RS மங்கலம் காவல் நிலைய அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி, பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனி அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam PK Media Kalaiyar கோவில் அன்பு சொந்தங்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி, கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவ நெஞ்ச பதற வைக்க, சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. சீட்டு மாட்டு விட்டுருங்க.
கவனம் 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 தம்பி, கவனம் தம்பி, கவனம் கவனம் கவனம். மாட்டை விட்டுருக்க தம்பி, கவனம். வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.